என் தங்க பிள்ளையே உன் வாராகி உனக்கு கெடுதல் நினைக்கும் உன்னுடைய எதிரியைப் பற்றி ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே நீ அவசரப்பட்டு உன் அம்மா வாராயியை அவமதிக்காதே என் குழந்தையே ஒரு துரோகி உன்னுடனே இருந்து கொண்டு உனக்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றார் முதலில் அவர் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உன் அம்மா வாராகி சொல்வதை பொறுமையோடு கேள் நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் என் தங்க பிள்ளையே நீ உன் வாழ்க்கையை நினைத்து கலங்காதே உன் கஷ்டங்களையும் உன் துயரங்களையும் தீர்த்து வைக்க வேண்டுமென்று உன் அம்மா வாராகி என் பிள்ளையை தேடி என் பிள்ளை இருக்கும் இடத்திற்கு நான் வந்திருக்கின்றேன் நான் உன்னுடன் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை நினைத்து வேதனைப்படாதே உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைக்கத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் உன் அம்மா வாராகி உன்னுடன் இருக்கும் போதே எந்தவொரு பயமும் இல்லாமல் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றார்கள் என் பிள்ளை நீ வாழ்க்கையில் எந்தவொரு முன்னேற்றமும் அடைந்துவிடக்கூடாது என்று நினைத்து உன்னுடன் இருந்து கொண்டே உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று உனக்கெதிராக சூழ்ச்சி செய்கின்றார்கள் என் குழந்தையே நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் நீ இப்பொழுது அனுபவித்து கொண்டிருக்கின்ற வேதனைகளும் சோதனைகளும் நிரந்தரம் கிடையாது என் குழந்தையே நீ இப்பொழுது உள்ள சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக இருக்காவிட்டாலும் உன் அம்மா வாராகி உன்னுடன் இருக்கும்போது நீ எதை கண்டும் பயந்துவிடக்கூடாது காலம் நேரம் கூடி வரும்போது கிரகநிலை மாறும் உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும் என் தங்க பிள்ளையே எப்பொழுதும் உனக்கு யாரோ எதுவோ ஒரு சூழ்ச்சி உனக்கு எதிராக செய்திருப்பார்களோ என்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்கின்றது அதையே நினைத்து எப்பொழுதும் உலம்பிக் கொண்டிருக்கின்றாய் ஆனால் உன் வாழ்க்கையில் இப்பொழுது வந்திருக்கின்ற பிரச்சனைகளுக்கு யாரோ ஒருவர் காரணம் என்ற உண்மையை மட்டும் நீ இப்பொழுது உணர்ந்துவிட்டாய் ஆனால் அது யார் என்ற விஷயத்தை மட்டும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது ஏன் தெரியுமா மனிதர்களே தங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு கொண்டால் இங்கு உலகத்தை ஆளும் தெய்வங்களுக்கு வேலை ஏது உண்மைதானே என் குழந்தையே நல்லது கெட்டது அனைத்தும் தெய்வங்கள்தானே அறிய முடியும் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள் யார் என்று உன் அம்மா வாராகியால் மட்டும்தான் உறுதியாக சொல்ல முடியும் என் அன்பு குழந்தையே ஒன்றை மட்டும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடன் இருப்பவர்கள் எல்லோரும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள் யாரோ சில பேர் சில நல்ல உள்ளங்கள் மட்டும்தான் உனக்கு கெடுதல் நினைப்பவர்கள்தான் எப்பொழுதும் உன்னைச் சுற்றி இருக்கின்றார்கள் அதனால் யாரையுமே நீ நம்பி ஏமாந்து போய்விடாதே யாருடன் நீ பழக வேண்டும் என்று நினைத்தாலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் எல்லோரையும் நம்பி வாழ்க்கையில் நிம்மதியை இழந்துவிடாதே யாரிடம் பழகினாலும் எச்சரிக்கையாக பழக வேண்டும் என் தங்க பிள்ளையே உன்னை அழிக்க எத்தனை பேர் திட்டம் தீட்டினாலும் உன் அம்மா வாராயை மீறி ஒரு துரும்பும் அசையாது எப்பொழுதும் என் பிள்ளைகளுக்கு காவலாக இருப்பேன் இந்த வாராகி அம்மா என் அன்பு குழந்தையே உன் அம்மா வாராகி அசுரர்களையும் துரோகிகளையும் பதம் செய்யவே அவதரிக்கப்பட்டவள் அக்கிரமமும் அநீதியும் எங்கு நிலைநாட்டி அதை உடனே பேரோடு அழித்து விடுவேன் உன் அம்மா வாராகி என் பிள்ளைகள் எந்த தவறையும் செய்யாமல் வேதனைப்படுவதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன் இந்த வாராகி என் குழந்தையே உனக்கு துரோகத்தை செய்ய வேண்டும் என்று யாராவது நினைத்தால் அவர்களை துவம்சம் செய்யாமல் விடமாட்டேன் என் அன்பு குழந்தையே நீ உன்னுடைய துரோகிகளை நினைத்து பயப்படாதே பயந்து ஓட ஓட விரட்டி அடித்து விடுவார்கள் உனக்கு உன் அம்மா நான் துணையாக இருக்கின்றேன் உனக்கு யாரும் எந்த செய்வினையையும் செய்துவிட முடியாது அப்படியே செய்ய துணிந்து விட்டாலும் அது அவர்களுக்கே திருப்பி அடித்துவிடும் உன் அம்மா வாராகி அவர்களுக்கு தக்க பாடத்தை புகற்றுவேன் அது யாராக இருந்தாலும் சரி நீ இந்த வாராகி அம்மாவின் அன்பு பிள்ளை என்று தெரிந்த பின்பும் என் குழந்தையை அழிக்க நினைக்கின்றார்கள் இவர்களுக்கு பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும் என் தங்க பிள்ளையே உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் எதிரிகள் உன்னை சுற்றி இருப்பது உன் அம்மா வாராய்க்கு நன்றாக தெரிந்த விஷயம் என் குழந்தையே அவர்கள் உன்னை அந்த அளவிற்கு கஷ்டப்படுத்தி உள்ளனர் நீ வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேற வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று மன உறுதியோடு வாழ்கின்றாய் ஆனால் உன் எதிரிகள் நீ எது செய்தாலும் அதை முறியடித்து உனக்கு இடைஞ்சலாக வந்து உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்கின்றார்கள் உன்னுடைய வளர்ச்சிக்கு அவர்கள்தான் முட்டுக்கட்டையாக நிற்கின்றார்கள் அவர்கள் எப்பொழுதும் உன்னை கண்காணித்து கொண்டே இருப்பதுதான் அவர்களின் வேலை நீ வாழ்க்கையில் எந்தவொரு முன்னேற்றத்தையும் அடைந்துவிடக் கூடாது என்று பொறாமைப்படுகின்றார்கள் எப்பொழுதும் உன்னை எப்படி அளிப்பது என்று சிந்தித்து கொண்டே இருக்கின்றார்கள் என் குழந்தையே நீயும் உன் குடும்பத்தில் உள்ளவர்களும் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் தினந்தோறும் காலையில் எழுந்தவுடன் ஒருவர் முகத்தில் ஒருவர் விழிக்க வேண்டும் அப்படிப்பட்ட நிலையில் அவர்களே உனக்கு எதிரியாக இருந்தால் உன்னால் எப்படி சமாளிக்க முடியும் மிகவும் கஷ்டமான விஷயம்தான் என் குழந்தையே உன்னை அழிக்க வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அவர்கள் எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அவர்களின் ஆட்டம் இந்த வாராகி அம்மாவிடம் நடக்காது இதை நீ முதலில் உணர வேண்டும் என் அன்பு குழந்தையே நீ எப்பொழுதும் நீயாகவே எந்த வம்பு தும்புக்கும் போவது கிடையாது நீ எப்பொழுதும் உன்னைச் சுற்றி இருப்பவர்களிடம் ஒரு நல்ல நட்போடுதான் தான் பழகுகின்றாய் யாருடைய மனதையும் நீ காயப்படுத்தியது கிடையாது ஆனாலும் உன்னை சுற்றி எத்தனை எதிரிகள் நீ யாருடனும் எந்த பிரச்சனைக்கும் போவதில்லை எந்த பிரச்சனை வேண்டாம் என்று நினைத்து ஒதுங்கி போகக்கூடிய நல்ல பிள்ளை நீ தானாகவே பல பிரச்சனைகள் உன்னை தேடி வருவதுதான் உன் மனதிற்கு மிகவும் வேதனையை தருகின்றது நீ செய்யாத தவறுக்கு உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை எதிரியாக நினைக்கின்றார்கள் என் தங்க பிள்ளையே உன்னை பற்றி யார் என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும் நீ மிகவும் நேர்மையானவன் மிகவும் நல்ல குணம் உள்ளவன் என்று உன் அம்மா வாராயிக்கு நன்றாக தெரியும் என் குழந்தையே இவ்வளவு நேர்மையாக இருக்கும்போது உன்னை எதற்காக அளிக்க நினைக்கின்றார்கள் என்று அறிந்து கொண்டேன் உன் அம்மா வாராகி என் அன்பு பிள்ளையே அவர்கள் உன் எதிரியாக நினைப்பதற்கு காரணம் என்னவென்று உன் அம்மா நான் சொல்கின்றேன் நான் சொல்கின்ற உண்மையைக் கேட்டால் நீ வேதனைப்படுவாய் என் பிள்ளையே நான் சொல்கின்ற அந்த உண்மையை உன்னால் நம்ப முடியாமலும் இருக்கலாம் எப்பேற்பட்ட ரகசியமாக இருந்தாலும் சரி ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரத்தானே செய்யும் நான் சொல்ல வந்திருப்பது உன்னுடைய ஒரு உறவைப் பற்றிய உண்மையைத்தான் என் அன்பு குழந்தையே இன்றல்லாவிட்டாலும் ஒருநாள் இந்த உண்மை உனக்குத் தெரிய வரும் அப்பொழுது இதற்கெல்லாம் நீ அசராமல் மன தைரியத்துடன் இருக்க முடியும் இவர்கள் புத்தி அவ்வளவுதான் இவர்களைப் பற்றி ஏற்கனவே தெரிந்த விஷயம்தானே என்று அவர்களை விட்டு விலகிவிடலாம் உண்மைதானே அம்மா எது செய்தாலும் உன் நன்மைக்கு மட்டும்தானே அதனால்தான் உனக்கு கெடுதல் நினைக்கும் ஒரு உறவை பற்றி முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் என்று உன் அம்மா வாராகி வந்திருக்கின்றேன் என் குழந்தையே நீ இந்த வாராகியின் செல்ல குழந்தை நீ என்னிடம் வேண்டியதனைத்தும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றேன் அதுபோலவே இன்று நான் உன்னிடம் சொல்கின்ற அந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் ஒரு பாடத்தை கற்பிக்கும் நீ யாரிடம் எப்படி பழக வேண்டும் வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும் யாரை நம்பக்கூடாது என்று உனக்கு புரிய வரும் நீ எப்பொழுதும் யாரையும் நம்பி தவறான பாதையில் சென்றுவிடக்கூடாது என்று முன்னெச்சரிக்கையை உனக்கு நான் கொடுக்கின்றேன் இதை நீ கேட்டு கவனமாக இரு என் குழந்தையே நீ சில நேரம் வாழ்க்கையில் நீ யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று புலம்பிக் கொண்டிருந்தாய் நீ ஒருவர் மீது மிகவும் நம்பிக்கையை வைத்திருந்தாய் அந்த ஒரு நபரை பற்றித்தான் நான் சொல்லப் போகின்றேன் என் குழந்தையே நீ அம்மா சொல்வதை நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி உண்மை எதுவோ அதை மட்டும்தான் உன் அம்மா வாராகி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என் தங்க பிள்ளையே உன்னை பற்றி உன் அம்மா நான் நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றேன் நீ எப்படிப்பட்டவன் எவ்வளவு நல்ல குணம் படைத்திருக்கின்றாய் யாரிடம் எப்படி நடந்து கொள்கின்றாய் யாரிடம் எப்படி பழகுவது என்று நன்றாக தெரிந்து கொண்டிருக்கின்றாய் என்ற விஷயம் உன் அம்மா வாராய்க்கு நன்றாக தெரியும் ஆனால் எல்லோரும் உன்னை போல நல்ல குணம் உள்ளவர்கள் கிடையாது உனக்கு எதிரிகள் எப்படி வந்தார்கள் தெரியுமா உன் குடும்பத்தில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் வெளியே எப்படி போகிறது என்ற உண்மையை கேள் ஒரு பெண் உன்னுடைய உறவென்று சொல்லி கொண்டு உன் குடும்பத்திற்குள் நுழைந்து விட்டாள் அவள்தான் உனக்கு மிகப்பெரிய எதிரி உனக்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றாள் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை எதிரியாக ஒதுக்கி வைத்திருப்பதற்கும் இந்த பெண்தான் முக்கிய காரணம் உன்னை அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி உன் அருகில் இருந்து கொண்டு உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கின்றாள் இப்படிப்பட்ட ஒரு துரோகியின் மீதுதான் நீ மிகவும் நம்பிக்கை வைத்திருக்கின்றாய் என் குழந்தையே இனி நீ யாரையும் நம்பி ஏமாந்து போகாதே உனக்கு துரோகம் செய்தவர்களை அடையாளம் காட்ட வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன் அம்மா சொல்வதை புரிந்து கொண்டு கவனமாக இரு உன் வாழ்க்கையில் இனி எந்த பிரச்சனைகளும் இருக்காது எல்லாவற்றையும் இந்த வாராகி அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன் இனி நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் எதை நினைத்தும் கலங்காதே இன்றோடு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என் தங்க பிள்ளையே நீ வாழ்க்கையில் இழந்த எல்லாவற்றையும் உன் அம்மா வாராகி உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் நீ இனி நிம்மதியாக வாழப் போகின்றாய் அதுவும் எதிரிகள் தொல்லை இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் உன் அம்மா வாராகி எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் ஓம் வாராகித்தாயே போற்று என்று சொல் நல்லதே நடக்கும்